Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் முருங்கைக்கீரையை எவ்வளவு டேஸ்டியாக சூப்பராக அடிப்பொலியாக சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக முருங்கைக்கீரையை நான் அடர்த்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா தண்ணியில் கழுகி எடுக்க போகிறோம். நல்லா கழுகிட்டு அதை வடிகட்டுற பாத்திரத்தில் வச்சிடணும், தண்ணியெல்லாம் வடிஞ்சு போகிறதுக்காக. அப்புறமா இது வந்து எல்லா வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கிறது சீப் அண்ட் பெஸ்ட்டு கீரைன்னா முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போடணும். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் 2 பச்சை மிளகும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன். பாருங்கள், இதை நல்லா வதக்கி எடுக்கணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அப்பப்போ கிளறணுன்னா அடி பிடிக்காது பாருங்கள். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ அயன் சத்து இருக்குது. அதனால இரத்த சோகை உள்ளவங்க டெய்லி பேசிஸில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம சாப்பிட இஷ்டப்படுறோமோ அது மாதிரி சாப்பிட்லாம். சூப் வச்சு கூட தண்ணி டெய்லி குடிக்கலாம், பொரியல் பண்ணி வச்சுக்கலாம், கஞ்சியில் போட்டு குடிக்கலாம். அது மாதிரி நமக்கு எப்படி சாப்பிடணும்னு இஷ்டப்படுதோ அப்படி சாப்பிடலாம். நான் இது கூடவே ஒரு ஸ்பூன் வறுத்து வச்சுருந்தா உளுந்து சேர்க்குறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணின அப்புறமா நம்ம அடர்த்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இது கூட சேர்க்க போகிறோம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். உங்களுக்கு எவ்வளோ முருங்கைக்கீரை வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வெந்து வரப்போ கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயத்து கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது அதில் இருக்கிற தண்ணியிலேயே அது வெந்து கிடச்சிரும். பாருங்கள், இப்போ எவ்வளோ வச்சோம் கொஞ்சமாக வந்தாச்சு. இன்னுமே இது கொஞ்சம் ஆகிடும். தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். ஏன்னா இது நிறைய இருக்குன்னு நிறைய உப்பு போட்டோன்னா உப்பு கச்சிரும். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை வெந்து வருது.
அப்பப்போ கிளறிக்கோங்க. இது கூடவே பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்க்கிறேன். ரொம்ப பொடியால் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை தான். கூடவே திருவி வச்சுருக்கிற ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கிறப்ப உப்பு தேவையானு பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, வேர்க்கடலை பொடி, தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணும். அது மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டு ஸ்லோவில் வச்சு அது வெந்து கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. மூடி போட்டு கீரையை எப்போதுமே எந்த கீரையுமே வேக வைக்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து சுட சுட சாதத்து கூட சாப்பிட்டோன்னா அடிப்பொலியாக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.